உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மேஷராசி சகோதர சகோதரிகளே, சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினர்களும் இந்த ஏழரை நாட்டு சனியை எவ்வாறு வரவேற்க வேண்டும், ஏழரை நாட்டு சனி என்ன செய்யும் மேஷராசி, இது பார்ட் 2, இரண்டாவது பார்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். முதல் பார்ட் பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை போய் பாருங்க. இரண்டாவது பார்ட் முதல்ல ஏழரை என்றால் என்ன? ஒவ்வொரு கோள்களும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு ராசியில 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்யக்கூடிய மிக நீண்ட நேர காலங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பிளானட் சனி. ஒரு ராசி இருக்கிறதென்றால் இப்பொழுது இந்த ராசி இதான் உங்களுடைய ராசி மேஷம். இந்த மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி வர்றது உங்களுக்கு இந்த வீட்டை நெருங்கிய காலம். இது விரைய சனி என்னதான் செய்யும்னு பார்ட் 1ல போட்டிருந்தோம். இங்க இருக்கும் பொழுதும் 2.5 ஆண்டுகள், இங்கு வரும்பொழுது 2.5 ஆண்டுகள், இந்த இடத்துக்கு வரும்போது 2.5 ஆண்டுகள். ஒரு ராசி முன்னடியும் பின்னடியும் ஜென்மத்திலும் வரக்கூடிய சனியினுடைய தாக்கங்கள் ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளை, வேகத்தை பின்னோக்கி இழுத்த வண்ணம். அதனாலதான் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருந்தாங்க, இப்ப திடீர்னு வேகம் கம்மியாச்சுங்கன்னு சொல்றோம்ல. ஏன்னா மந்த கதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சனீஸ்வரன் உங்க ஜாதக அடிப்படையில கரெக்டா 12ஆம் இடத்துக்கு வரும்போது விரயத்தை கொடுக்கும், ஜென்மத்திற்கு வரும்போது சுமைகள், கூடுதல் சுமைகளை கொடுக்கும், பாதத்திற்கு செல்லும் போது விலகி செல்லும் போது ஏதாவது ஒரு நன்மையை கொடுக்கும். இந்த ஏழு சனி பெயர்ச்சி பலன் உங்க ராசிக்கு அதிபதியாகிய செவ்வாய்க்கு அது ஒரு பகை கிரகமாக இருப்பதால் உங்களுடைய ஒவ்வொரு கம்யூனிகேஷனும், உறவுகளும், நட்புகளும், உடல் நலனும், மன நலனும், அதாவது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்புவதும், இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ் அவங்க எல்லார்கிட்டையும் நீங்கள் இந்த ஏழரை நாட்டு சனியில் கவனமாக இருக்க வேண்டும். வேற ஒன்றும் இல்லை, கவனம் தேவை. நீங்க புத்தருடைய அஷ்டாங்க மார்க்கத்தை பரிகாரமா எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரங்கிற இடத்துல சொல்லலான் இருந்தேன். அஷ்டாங்க மார்க்கத்தை முதல்ல, பரிகாரத்தை முதல்ல எடுத்துக்குவோம். என்ன பரிகாரம்?
முதல்ல சரியான பார்வை. இந்த உலகத்தை நீங்கள் சரியான ஒரு அகக்கண் கொண்டு பிராக்டிக்கலாக பாருங்க. அடுத்தது உங்களுடைய சிந்தனைகள் சரியான சிந்தனைகள், சரிங்களா? அதுக்கு அடுத்தது உங்களுடைய பேச்சு சரியான பேச்சு. அதே மாதிரி சரியான உந்துதல். நமக்கு பின்னாடி இருக்கிற ஆள் கரெக்டாக இருக்கணும். அவன் பாட்டுக்கு எங்கேயாவது ரூட்டை காட்டினான்னா மேசம் ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கும். நீ சொல்றதை பின்னாடி உட்காந்துருக்கிறவன் வழிகாட்டியாக இருக்கான்னு வைங்களேன், அவன் எங்கெல்லாம் வழிகாட்டானோ அங்கே போயிட்டே இருக்கும். நீ சொல்கிற, நான் உன்னை நம்புகிறேன், அதனால நான் போகிறேன்னு அவன் பாட்டுக்கு இல்லாத ஊருக்கு வழி காட்டிட்டான்னா அங்கே போய் நின்று, அப்போ அதனால என்ன செய்யணும்? நீங்கள் இன்னொருத்தன் நமக்கு வழிகாட்டினாலும் அதை ஒரு டைம் நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வண்டி எடுங்க, சரிங்களா? ஆக இதுதான் சரியான உந்துதல். அதே மாதிரி சரியான தியானம் அப்படின்னா என்ன? விழிப்புணர்வு, விழித்திருத்தல். புத்தர் சொல்றார், நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அதுல விழித்திருத்தல். அப்ப அந்த தடுமாற்றம் வருமா? தடுமாற்றம் இந்த பரிகாரத்தினால தடுமாற்றத்தை போக்கிடலாம். தடுமாற்றம் எப்போ போகுதோ அப்ப எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாமா? மாணவ மணிகள் நன்கு படிச்சிடலாமா? 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணவங்களாம் என்னுடைய வீடியோவில் என்ன படிக்கலான்ட்டு போங்க. ராசிக்கு போட்டிருக்க மாட்டேன், உங்கள் லக்கணத்துக்கு, அந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்து இப்போ ஏழரை நாட்டு சனியில் தடுமாற்றத்தினால என்ன ஆகுறீங்க? இப்போ ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறேன்ட்டு கொஞ்ச நாள் கழிச்சு இல்லை முடியாது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு வேற வேற கோர்ஸ் மாத்துறேன், இதெல்லாம் வேண்டாம். வருமுன் காப்போம், சரிங்களா? அதுதான் மாறாத விதி, மாறும் விதி, மாற்றப்படும் விதி. 3 விதிகளை என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டிருக்கிறேன். நிகழ்ச்சியை பார்க்கிறீர்கள். படிக்கும் வயதில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் என்ன படிக்கலாம் என்பதை இப்பவே முடிவு செய்து, நீங்க 10ஆம் கிளாஸ்க்கெல்லாம் பணம் வாங்குறது இல்லை, இலவசமாகவே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. என்ன படிக்கலாம்னு நான் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டும் ஒரு ஜாதக பிடிஎஃப்பும் அனுப்பி விடுறேன் ஃப்ரீயா, சரியா? ஏன்னா நீங்கள் படிக்கிறக்கூடிய குழந்தைகளுக்கு நான் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நீங்கள் அந்த மாதிரி அதை பண்ணிக்கலாம். அதே மாதிரி தடுமாற்றம், எந்த ஒரு செயல்கள் முன்பும் நீங்கள் அதனுடைய நெட் ரிசல்ட் எந்த அளவுக்கு வருகிறது என்று ஆய்வு செய்து அதை வந்து ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட் ஒருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த எக்ஸ்பர்ட்டினுடைய உதவியை நாடி அதில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த தடுமாற்றத்துக்கு பரிகாரம். அடுத்தது, எந்த விதமான முடிவு எடுப்பதும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. அதை 2 நாள் ஆற போட்டு 3 நாள் ஆற போட்டு அதன் பிறகு முடிவெடுங்கள். அதன் பிறகு வெளுத்ததெல்லாம் பால் என்று சொல்வார்களே, அது மாதிரி எல்லோரையும் இந்த வரக்கூடிய இந்த விரையச்சனி காலத்திலையும் இந்த ஏழரை சனி காலத்திலையும் 7.5 வருஷங்கள்லையும் எல்லோரையும் அப்படியே நம்பி விடுறது தப்பு. யாரையும் நம்பாதீங்க. படிப்பினை, படிப்பினை என்றால் என்ன?
ஒரு செயலை அவசரப்பட்டு ஆரம்பிச்சு அதனால் வரக்கூடிய அனுபவங்கள் தான் படிப்பினை. சனி என்ன செய்வார்னா, ஒரு சிலர் நீதிமான்கிறாங்க, நீதி அரசருங்கிறாங்க. என்னை பொறுத்தவரை வாத்தியார்னு சொல்லலாம். ஆசான், ஆசிரியர், டெஸ்ட் வைக்கிறவர். நாம் இதுவரை செய்து வந்த பள்ளி மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், கல்லூரி மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், படிப்பு வேலை தேடக்கூடியவர்களாக இருக்கட்டும், கிடைச்ச வேலைக்கு போயிருங்க. ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடியவங்க என்ன செய்யுங்க, நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு வேற வேலை தேடுங்க, இல்லைன்னா அதே வேலையில இருங்க. சொந்த தொழில் செய்யலாங்கிற எண்ணம் உடையவர்கள் தசாபுத்தி பலனை பார்த்து விட்டு சுயதொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கா இல்லையா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள், விரயத்தை உண்டு பண்ணும். சரிங்களா? இந்த படிப்பினை என்பது நாம அவசரப்பட்டு எதையாவது ஒன்றை துவக்கி அதனால் தொழில் பண்ணி நஷ்டமாகும் போது அது நமக்கு படிப்பினை ஆயிடுது. முன்கூட்டியே அதை பார்த்து செய்யுங்க. அடையாளம், அடையாளம் என்றால் என்ன? நீங்க பாட்டுக்கு இது நாள் வரைக்கும் மேசராசிக்காரங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிலாம் தெரியாம ஸ்ட்ரைட்டா நீங்க அந்த ஸ்பாட்ல ஒருத்தவங்களை பாக்குறீங்க, அவங்களோட தொடர்பு கொள்றீங்க, அவங்களுடைய கான்டாக்ட் உங்களுக்கு நல்லா போயிட்டு இருந்தது அப்படிங்கிறதுனால அவங்கள டோட்டலாக அவங்க மேல சந்தேகப்படாம டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. காலங்கள் நல்லா தான் போச்சு, அவங்க கூட நல்லா பிஸ்னஸ் ட்ராவல் பண்ணீங்க. கடைசியாக ஒரு பக்கம் ஆடிட்டிங் வரும்போது தான் தெரியுது இவன் எவ்வளோ கொள்ளை அடிச்சிருக்கான்னு, எவ்வளோ தூரம் நம்பி நீங்கள் ஏமாந்துருக்கீங்கன்னு. இதே இவன் வந்துட்டு 35 ரூபாய்க்கு வாங்கி நான் வந்துட்டு 30 ரூபாய்க்கு தான் வாங்கினேன்னு 5 ரூபாய் கமிஷன் அடிச்சது பூரா இந்த ஏழரை நாட்டு சனியில தான் தெரிய வரும். அதுதான் அவர்களை அடையாளம் காட்டுவது. இதான் நடக்கும். அடுத்தது உறவுகள், போலியான உறவுகள், நல்ல உறவுகள், நடித்த உறவுகள், இதெல்லாம் யார், நமக்கு பிடித்த உறவுகள் எப்படி நம்ம முதுகில் குத்தியது, இதையெல்லாம் காட்டுறது தான் இந்த அடையாளம். புரிந்து கொள்ளுங்கள் மேசராசி சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த பல்ஸ் பார்க்குற அமைப்பு கிடையாது. ஒருத்தவங்களை அந்த இடத்துல ஆன் the ஸ்பாட்ல பார்த்து நம்பி எல்லாம் பண்றீங்க. அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கானே உங்களுக்கு தெரியாது. சரி, அவனுடைய இயல்பு தான் நினைச்சிட்டு போறீங்க. அப்ப இந்த ஏழரை நாட்டு சனியில் சொந்த பந்தங்கள், நல்ல உண்மையான உறவுகள் யார், பொய்யான உறவுகள் யார், அவங்களெல்லாம் விலக்கி விட்டுடும். இதே வீடியோவை இப்போ நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு அவசர அவசரமாக உடனே பண்ணி, ஏன்னா முதுகிற்கு பின்னால் கவனம் அப்படிங்கிற வீடியோ பார்த்து ஒரு 30,000க்கு மேலே 3 நாட்களில் என்னை வந்து அதை என்னை சிந்திக்க வைத்தது. இந்த வேகமான அந்த சூழல்லையே உங்களுக்கு நம்ம பண்ணோம்னா நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுனால தான் முடிந்தால் பகிருங்கள். சரிங்களா? அடுத்தது எது உண்மை எது போலி என்று சொன்னோம். அதே மாதிரி தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு அடையாளம், உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கு.
அது எனக்கு தான் தெரியும். அது எனக்கு தான்னா நீங்கள் உங்கள் லக்கணத்தை வச்சு நான் பார்த்து சொல்லணும். அது வேணால் நீங்கள் யூடியூப்பில் போய் பாருங்கள், என்ன லக்கணமும் உங்கள் லக்கணமும் மேச லக்கணமா என்ன தொழில் செய்யலாம் அதை போய் பாருங்கள். தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொழில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அதில் ஈடுபாடு இருக்கா? ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்கிற தொழில் எல்லாம் பண்ண முடியுமா? அதில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கா? இதையெல்லாம் பார்த்து இப்போ என்ன தசாபுத்தி நடக்கிறதோ அதற்கு தக்கவாறு அந்த தொழிலில் லாபம் ஈடுபடலாமா வேண்டாமான்னு முடிவு செய்யுங்க. நல்ல தொழிலையும் அடையாளம் காட்டக்கூடியது இந்த ஏழரை நாட்டு சனிதான். நான் ஒரு ஜாதகத்துக்கு ஆப்போசிட்டான தொழிலில் போயிட்டு இருக்கேன். இந்த ஏழரை நாட்டு சனி வந்ததுக்கு அப்புறம் அந்த துறையில போயிட்டு இருந்த நான் அதில் ஜெயிக்க முடியல. விலகிற வரைக்கும் ஒரு 4.5-5 வருஷம் கஷ்டப்பட்டு மூணாவது சுற்று வரும்பொழுது உன்னுடைய தொழில் பஞ்சாங்கம் இதை வைத்து ஜோதிடம் சொல் என்று என்னிடம் கொடுத்து விட்டு சென்று விட்டது ஏழரை சனி. அப்ப சனி வந்து ஆசிரியர் தானே, ஒரு மாணவர் மாதிரி பாருங்களேன் சனியை. ஏன் அந்த சனியை வந்து உங்களுக்கு இது பண்றீங்க? உங்க ராசிக்கு அவர் ஆகாதவர், நான் இல்லைன்னு சொல்ல, ஆகாதவர் உங்களுக்கு நல்ல அடையாளத்தை காட்டுறது தானே வந்திருக்காரு. அடையாளத்தை தெரிந்து கொள்ளுங்கள் மேசராசி நேயர்களே. கண்டிப்பாக இந்த ஏழரை நாட்டு சனி உங்களை எதுவும் செய்யாது. என்னை பொறுத்தவரை உங்களை நான் அச்சுறுத்தவும் இல்லை, பயமுறுத்தவும் இல்லை, ஆகா ஓகோ என்று புகழவும் இல்லை. பிராக்டிக்கலா நடப்பதை, நடந்ததை, கடந்த காலத்தில் நான் அனுபவித்ததை அதை அழகாக உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறேன். உங்களுக்கு தசாபுத்தி அந்தரங்கள் தான் 80%, 20% தான் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, எல்லா சனியும். அதில் இந்த 20% தடுமாற்றம், படிப்பினை, அடையாளம், கசப்பான அனுபவங்கள் என்னது? சம்பந்தமே இல்லாம ஒருத்தவங்க மேல நம்ம அன்பு செலுத்தி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யறேன்னு போய் செஞ்சு கடைசியில் அது ஆப்போசிட் ஆகி அந்த உறவுகள் பகையாகி இது ஒரு கசப்பான அனுபவத்தை கொடுக்குது இல்லையா? சில விஷயங்களை நாம் சீர்திருத்தம் செய்ய முடியாது. அது அவரவருடைய கர்மா. அவருடைய கர்மா நன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நன்றாக இருப்பார். சில விஷயங்களை நாம் வேடிக்கை பார்க்க வேண்டும் ஏழரை சனியில். சில விஷயங்களில் நாம் வந்து கசப்பான அனுபவங்களை பெறாமல் இருக்க வேண்டுமேயானால் விலகி நின்று வேடிக்கை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவரை அடிக்க வேண்டுமேயானாலும் 48 மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா கூட அதுல எவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. அதே மாதிரி கசப்பான அனுபவம் என்பது தேவையில்லாமல் இப்போ உங்களுக்கு பிடிக்காத தொழில், தெரியாத தொழில், அதுல ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாரு, வாங்க முதல் போட்டீங்கன்னா நான் அதை ரன் பண்ணி தரேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நான்ல பாக்குறேன் அப்படிம்பாங்க. அந்த நேரத்துல அவருடைய டேட்டா பொறுத்து டயத்தை வாங்க மறக்காதீங்க. உங்க ஜாதகம் அவர் ஜாதகம் முதல்ல மிங்கிள் ஆகுமான்னு பாருங்க, பார்ட்னர்ஷிப் ஒத்து வருமான்னு பாருங்க. அதன் பிறகு அந்த தொழில் வளர்ச்சியா இருக்குதான்னு பாருங்க. அதன் பிறகு அஸ்ட்ராலஜருடைய அனுமதியில அந்த தொழிலை செஞ்சீங்கன்னா 1000 மடங்கு நீங்க வெற்றியை பெறலாம்.
ஆக கசப்பான அனுபவம். அப்போ நாம எந்த ஒரு காரியங்களிலையும் அவங்களுடைய யாருடைய ஒரு சுதந்திரத்திலையும் தேவையில்லாம நீங்க போய் தலையிட்டீங்கன்னா அது கசப்பான அனுபவமாக போயிடும். என்னடா அது இவ்வளவு நாளா நான் வந்து அவனை வந்து நான் எது சொன்னாலும் சரியா அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவான். இப்ப இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க உங்களால தாங்க எனக்கு பிரச்சனையே அப்படின்னா அது கசப்பான அனுபவம். அதே மாதிரி தேவையில்லாத மன உளைச்சல். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஏழரை நாட்டு சனியில சனீஸ்வரன் என்ன செய்யறாருன்னா, மேசராசி நேயர்களே, நீங்க பாட்டுக்கு ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கீங்களா, நல்லா போயிட்டு இருக்கா, அதுலயே போங்க. தேவையில்லாம பேராசை பெருநஷ்டம். அப்ப ஏழரை நாட்டு சனியும் தசாபுத்தியுங்கிற வீடியோ போடுவேன். உங்களுக்கு ஒரு 4-5 பார்ட்டு காத்திருக்கு. அதுல நீங்க சொல்லுவேன், இந்த ராகு திசை வரும்போது கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா ராகுவின் திசையில் கோடீஸ்வரனாக ஆக்குகிறேன் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அப்பதான் அந்த ஏழரை சனி வந்து உங்களை பல்ஸ் பார்க்கும். அப்பதான் நீங்க உங்க ஜாதகத்துல உள்ள தசாபுத்தியை நீங்க பல்ஸ் பார்த்து அது இப்ப என்ன மாதிரி உள்ள அஸ்ட்ராலஜர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உட்காந்து ப்ராப்பரா இதை செய்யலாமா வேண்டாமா தெளிவா சொல்லுங்க அப்படின்னா, நாங்க இந்த சனி வட்டத்தை 1990லேருந்து பார்த்துட்டோம். வருஷம் என்னாச்சு? 92 முதல் புஸ்தகம், 91 91லேருந்து astrology ஃபீல்டில் 32 வருஷமா பார்த்தாச்சு. அப்போ சனியனுக்கு ஒரு வட்டம் எவ்வளவு, ஒரு சுற்று. மீனம் என்னுடைய ராசிக்கு ஆரம்பிச்சு மறுபடியும் மீனத்துக்கு ஏழரை வர்ற வரைக்கும் 30 ஆண்டுகள் நான் வந்து சனியினுடைய தன்மைகளை பார்த்துட்டேன். ஆக சனி என்பவன் மந்தன், சனி என்பவன் ஸ்லோ மூமெண்ட்ஸ், சனி என்பவன் சில நேரத்தில் நம்முடைய புத்தியை மந்தமாக்கி விடுவான். அதனால்தான் உங்களுக்கு இத்தனை விஷயங்களை வந்து பரிகாரமாக அஞ்சு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, செயல்களை சீர்தூக்கி பாருங்கள். ஒவ்வொரு விஷயங்களையும் இது ஏற்புடையதா, சரியானதுதானா, இதை இந்த நேரத்தில் செய்யலாமா, இதை செய்தால் பெனிஃபிட் இருக்கா, நமக்கு இதுல விருப்பம் இருக்கா, விருப்பம் இல்லாத தொழில் செஞ்சு என்ன பண்ணுவீங்க, இதெல்லாம் தான் பரிகாரம். அதுபோக தெரிந்ததை விட்டவனும் கெட்டான், தெரியாததை தொட்டவனும் கெட்டான் பழமொழிக்கேற்ப தெரியாத தொழில்களிலிருந்து விலகி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டும். தெரிந்த தொழிலாக இருந்தால் அதில் இறங்கி செய்வதற்கு முன்பு நீங்கள் ஏழரை நாட்டு சனியும் தசாபுத்திகளும் கெட்டிருக்குமேயானால் உங்களுடைய மனைவியோ அல்லது கணவன் பெயர்லையோ அந்த நிறுவனத்தினுடைய பெயரை உரிமையாளருடைய இதை மாற்றிவிட்டு நீங்கள் ஒரு ப்ரமோஷன் செய்து கொண்டு அந்த தொழிலை நிர்வாகம் செய்து கொடுக்கலாம். இதெல்லாம் தான் மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். சரிங்களா? தடுமாற்றம் வாழ்க்கையில் நமக்கு இதெல்லாம் படிப்பினை.
அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அடையாளம் பண்ணி கொடுக்கறது. அப்போ நமக்கு தேவையில்லாம நமக்கு வந்து கசப்பான சில அனுபவங்களை எதிர்கொள்வது, இது எல்லாத்திற்கும் பரிகாரம் என்பது நல்ல ஒரு புத்தர் சொன்ன அஷ்டாங்க மார்க்கத்தை பயன்படுத்தி கொண்டு சரியான பேச்சு, சரியான சிந்தனை, சரியான செயல், அதே மாதிரி சரியான உந்து சக்திகள், சரியான விழிப்புணர்வு, சரியான தியானம், இது மாதிரி சரியான வாழ்க்கை. முதல்ல வாழ்க்கையை சரியான வாழ்க்கையை வாழணும். இது போன்று இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனியினுடைய தாக்கங்கள் எப்பொழுதும் நல்ல அனுபவத்தை செய்யும். ஏழரை சனி என்ன செய்யும்? மேஷம் பார்ட் 2 நல்ல அனுபவத்தை செய்யும். சரிங்களா? அது புராணத்துல உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, இன்று போய் நாளை வா என்ற வார்த்தையும் முதுகுல சனீஸ்வரனையே எழுத சொல்லிட்டு அந்த விநாயகர், அதே மாதிரி ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேரும் ஏழரை சனி பெருசா பாதிக்காததுக்கு காரணம் நல்ல மதிய அறிவை பயன்படுத்தி புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அவர்கள் செய்த செயல்தான் உதாரணமாக பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நீங்கள் இன்று முதல் அறிவை பயன்படுத்தி புத்தி கூர்மையை பயன்படுத்தி வேகத்தை கைவிட்டு அதை விவேகத்தை அதிகரித்து கொண்டு எது செய்தாலும் பினாமியினுடைய பெயரில் செய்து கொஞ்சம் விலகி நின்று வேடிக்கை பார்ப்பீர்களேயானால் இந்த 2.5 ஆண்டு காலத்தை, இந்த ஏழரை சனி 7.5 ஆண்டு காலத்தை மிக அழகாக கடப்பீர்கள் என்று அடுத்தது பார்ட் 2ல ஏழரை நாட்டு சனியும் தசாபுத்தியும் என்ற ஒரு பகுதியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பிடித்தால் பகிருங்கள், முடிந்தால் உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள்.